நண்பர்களுக்கு வணக்கம். ஆசிரியர் இல்லாத ஒரு நிலையை பற்றி இந்த கட்டுரையில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இது வந்து இந்து தமிழ் இந்த நாளிதழில் வந்திருக்கக்கூடிய செய்தி. தமிழ்நாட்டில் ஓராசிரியர் பள்ளிகளுக்கு முடிவு காலம் எப்போது அப்படின்னு சொல்லி இந்த பத்திரிகையில் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ரொம்ப ஒரு வேதனையோடு இந்த பதிவிட்டிருக்காங்க. சரிங்களா? இந்த கட்டுரையில் ஆசிரியர் ஓராசிரியர் பள்ளிகளில் எவ்வளவு சிரமங்களில் இருக்கிறாங்க, அதாவது பாடம் நடத்துகிறார்களோ இல்லையோ ஆசிரியருக்கு உண்டான பதிவேட்டுகளை பதிவேட்டுகளை பராமரிக்கிறதுலே காலம் கழிகிறது. குழந்தைகளை எந்த அளவுக்கு கவனிக்க நேரம் இருக்கிறது, அதுவும் ஓராசிரியர் பள்ளிகளில் நிலைமை எப்படி இருக்கும், எல்லா வேலைகளையும் அந்த தலைமை ஆசிரியர் கவனிக்கின்ற நிலை இருக்கிறது அப்படிங்கிறத ரொம்ப ஒரு வேதனையோட முழு தகவலோடு வந்து இந்த பத்திரிகையில் இந்த கட்டுரையில் சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? நம்ம அதை என்ன அப்படிங்கிறத முக்கியமான வரிகளை மட்டும் படிக்கிறேன். ஓராசிரியர் ஈராசிரியர் தொடக்கப்பள்ளிகளை குறித்து கிராம சபை கூட்டங்களில் யாரும் கேள்வி எழுப்பவில்லை. சரிங்களா? தீர்மானம் கொண்டு வரவில்லை என்பது வேதனை. தற்போது பள்ளி மேலாண்மை குழுக்கள் பள்ளிகளை மேம்படுத்தி வரும் சூழலில் ஓராசிரியர் பள்ளிகளுக்கு ஈராசிரியர் பள்ளிகளுக்கும் தீர்வு என்பதற்கு இப்போது வழிகாட்டுதல் படும் என்பதே எல்லோருடைய நம்பிக்கையாக இருக்கிறது. அதில் முக்கியமாக அவங்களுடைய குமுறல்கள், ஆசிரியர்களுடைய குமுறல்கள் வந்து நிறைய கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்லேருந்து படிக்கிறேன். கடந்த மார்ச் மாதம் தமிழ்நாடு முதல்வர் டெல்லிக்கு பயணம் சென்று வந்தார். அப்போது அங்குள்ள மாதிரி பள்ளிகளை பார்வையிட்டு அவற்றால் ஈர்க்கப்பட்டு தமிழ்நாட்டிலும் மாதிரி பள்ளிகளை அமைக்க வேண்டும் என்றும் அதற்கான பணிகள் நடைபெற்று வருவதாகவும் கூறி கூறிவிட்டு வந்தார். வந்ததோடு வந்ததோடு பல்லாவரம் மறைமலை அடிகளார் பள்ளியை மாதிரி பள்ளியாக மாற்றுவதற்கான பணிகள் குறித்த செய்திகளும் ஊடகங்களில் வெளிவந்தன. இது மிகவும் பாராட்டுதற்குரிய செயல். அதற்கு முன்பாக தமிழ்நாட்டில் உள்ள பள்ளிகளில் கள நிலவரம் குறித்து நாம் சிந்திக்க வேண்டியதும் அவற்றுக்கான சீர்திருத்தத்தை மேற்கொள்ள வேண்டியதும் அவசியம். தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகள் கட்டமைப்பு சார்ந்தும் கற்பித்தல் சார்ந்தும் இன்றும் தன்னிறைவு அடையாத குறித்து நாம் நன்கறிவோம். குறிப்பாக ஓராசிரியர் பள்ளிகள் தான் அடிப்படை பிரச்சனையாக கற்றலுக்கான தடையாக இருக்கின்றன. சரிங்களா? குறிப்பாக ஓராசிரியர் பள்ளி கற்றலுக்கான தடையாக இருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஓராசிரியர் பள்ளிகளாக இயங்கும் தொடக்க பள்ளிகள் மொத்தம் ரெண்டாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ஒன்று. நண்பர்களே, மிக மிக முக்கியமான தகவல். ஓராசிரியர் பள்ளி எவ்வளவு இருக்குது அப்படின்னா ரெண்டாயிரத்தி அறநூற்றி முப்பத்தோரு பள்ளிகள் இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ எவ்வளவு வந்து ஒரு அதாவது கவலைக்கிடமான நிலையில் இருக்கும் அப்படிங்கிறத பாருங்கள். இரண்டாயிரத்தி அறநூற்றி முப்பத்தோரு என்று கடந்த ஆண்டு வெளிவந்த யுனெஸ்கோவின் ப புள்ளி விவரம். சரிங்களா? யுனெஸ்கோவோட புள்ளி விவரம் தான் வந்து ஓராசிரியர் பள்ளி இரண்டாயிரத்தி அறநூற்றி முப்பத்தொன்று இருக்கிறதா வந்து சொல்லியிருக்கிறாங்க. தளி, ஓசூர், சூளகிரி, கெலமங்கலம் ஒன்றியங்களில் ஓராசிரியர் பள்ளிகள் அதிகம் உள்ளன என கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் கூறுகின்றார். தருமபுரி உள்ளிட்ட பல மாவட்டங்களில் ஓராசிரியர் பள்ளிகளால் அதிகமாக இருக்கின்றன. ஓராசிரியர் பள்ளிகள் இருக்கும் இரண்டாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தோரு பள்ளிகள் ஐந்து வகுப்புகளுக்கு சேர்ந்து மொத்தம் இருபத்தி மூணு பாடப்புத்தகங்களை கையாள வேண்டிய சூழல் அந்த பள்ளிகளின் ஒற்றை ஆசிரியருக்கு உண்டு. சரிங்களா? இருபத்தி மூணு பாடப்புத்தகங்களை அந்த ஆசிரியை கையாள வேண்டிய ஒரு நிலைமை இருக்கிறது. தரமான கற்பித்தல் கிடைக்க வேண்டுமெனில் பள்ளிகளில், குறிப்பாக தொடக்க பள்ளிகளில் வகுப்புக்கு ஒரு ஆசிரியராவது இருக்க வேண்டுமல்லவா? மொழி பாடத்தின் அடிப்படை வாசிப்புக்குள் நுழைவதற்கும் எழுத்துக்களை கற்றுக்கொள்வதற்கும் கணக்கு பாடத்தில் அடிப்படை திறன்களை பெறவும் என எல்லாவற்றுக்குமான தருணம் தொடக்க வகுப்புகள் தான். நமக்கு என்ன முக்கியமான தகவல்னால், ஓராசிரியர் பள்ளி கடந்த ஆண்டை பொறுத்தவரைக்கும் இரண்டாயிரத்தி அறநூற்றி முப்பத்தோரு பள்ளி, இது வந்து தொடக்க பள்ளிகள் தான் குறிப்பாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? இப்போ நிலைமை எப்படி இருக்கும் அப்படின்னு பாருங்கள். தற்போது கற்பித்தல் சார்ந்த சாராத பணிகளும் ஆசிரியர்கள் ஒவ்வொரு பள்ளியிலும் செய்து வருகின்றனர். இதனால் பாதிக்கப்படுவது மாணவர்களின் கல்வியும் ஆளுமை திறன் வளர்ச்சியும். கொரோனா பெருந்தொற்று காலத்தில் வாழ்வாதாரத்தை இழந்த அடித்தட்டு மக்களும் நடுத்தர வர்க்க மக்களும் தங்கள் குழந்தைகளை அரசு பள்ளிகளில் சேர்த்த பிறகு அந்த குழந்தைகளுக்கான ஆசிரியர் நியமனங்கள் இதுவரை இல்லை. மிக மிக முக்கியமாக தொடக்க பள்ளிகளை தான் முக்கியமாக சொல்லியிருக்காங்க. குறிப்பாக பார்த்திங்கன்னா தொடக்க பள்ளிகளில் தான் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. அதாவது கொரோனா தொற்று காலத்தில் காலம் முடிந்து அரசு பள்ளிகள் அதிக அளவு மாணவர்கள் சேர்ந்தும் நிலைமை எப்படி இருக்குன்னா இதுவரை ஆசிரியர் நியமனம் இல்லை அப்படிங்கிறது ஒரு மிக மிக வேதனையாக வந்து சொல்லியிருக்காங்க மொ சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதே தான் மற்ற வகுப்புகளை காட்டிலும் தொடக்க வகுப்புகளுக்கு கல்வி உரிமை சட்டத்தின்படி முப்பது குழந்தைகள் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு ஒரு ஆசிரியர் நியமனம் என்ற ஒற்றை ஒற்றைக்கரை அடிப்படையாக வைத்து ஆசிரியர்கள் நியமனமின்றி பணி நிரவல் நடந்து கொண்டே இருக்கிறது. தொடக்க பள்ளிகளில் பல ஆண்டுகளாக ஏறக்குறைய நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஈராசிரியர் பள்ளிகளும் ஓராசிரியர் பள்ளிகளும் அதிகமாக இருப்பது தொடர்பான எந்த தீர்வை நோக்கியும் நாம் நகரவில்லை. சரிங்களா? நான் இது இப்போ நேற்று இல்லைங்களா, நாற்பது வருஷமாக ஓராசிரியர் ஈராசிரியர் பள்ளிகளாகவே இருக்கும். எப்பவுமே இந்த வடிவேல் சொல்கிற மாதிரி பேஸ் மட்டும் ரொம்ப வீக்காக இருக்குது, பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ் மட்டும் வீக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே பேஸ் மட்டுமும் படு வீக்காக இருக்குது அப்படிங்கிறது தான் விஷயம். முதுகலை ஆசிரியர் கூட அடிக்கடி நியமனம் பண்ணிடுறாங்க. அப்போ அது கொஞ்சம் பில்டிங் ஸ்ட்ராங்காக தான் இருக்கும், பேஸ் மட்டும் தான் ரொம்ப வீக்காக இருக்கும், வடிவேல் சொல்கிற மாதிரி இருக்குது. சரிங்களா? அடுத்ததாக பார்த்திங்கன்னா இதுதான் கூடுதலாக ஆசிரியர்களுக்கு கூடுதலாக ரெக்கார்ட்ஸ் எழுதக்கூடிய பணியையும் அதிகமாக கொடுக்கின்றனர். அந்தியூர் பகுதியைச் சேர்ந்த ஒரு தலைமை ஆசிரியர் சமீபத்தில் சந்தித்து பேசும்போது அவர் இப்படி கூறினார். வகுப்பில் குழந்தைகளுக்கு பாடம் நடத்துகிறீர்களோ இல்லையோ அதற்கு கேள்வி கிடையாது. அதிகாரிகள் பாடத்திட்ட குறிப்பேடு முடிச்சாச்சா, இதர பதிவேடுகள் முடிச்சாச்சா என்று தான் கேட்கிறார்கள். இரண்டு ஆசிரியர் பணிபுரியும் பள்ளிகளில் ஒன்று ரெண்டு மூணு வகுப்புகளை ஒரு ஆசிரியரும் நான்கு ஐந்து வகுப்புகளில் தலைமை ஆசிரியரும் கவனிக்கும் போது அந்த மூன்று வகுப்புகளுக்கு பதிமூணு வகையான பாடத்திட்டங்களை எழுத வேண்டியுள்ளது. ஒரு வகுப்பிற்கு ஒரு பாடத்திற்கு எழுதக்கூடிய பாடத்திட்டம் பல பக்கங்களை உள்ளடக்கியது. சரிங்களா? இதையும் அந்த ஓராசிரியர் கவனிக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த கட்டுரையில் கொடுத்துருக்காங்க. யார் அப்படின்னா உமா மகேஸ்வரி என்ற ஆசிரியர். அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்ளலாம். சரிங்களா? நம்ம சேனல் சார்பாக அவங்களுக்கு வந்து மிக்க ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கலாம். சிறப்பான ஒரு கட்டுரையை வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஆசிரியர்களால் தான் இந்த மாதிரி வந்து கொடுக்க முடியும். அவங்களுடைய நிலைமையை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அவர்களுக்கு நம்மளுடைய சேனல் சார்பாக நன்றி. நிலைமை இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா TET எக்ஸாம் அவர்களுக்கு புதுசாக எழுதுகிறவங்களுக்கு டேட் இன்னும் அறிவிக்கலை. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்தே TET பாஸ் பண்ணவங்க காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? பதிமூணு மட்டுமில்லை, பதி பன்னிரெண்டுலேயே கூட இன்னும் பணிக்காக தேர்ச்சி பெற்று காத்திருக்கிறாங்க. பத்து வருடம் பதினோரு வருடம் கூட ஆகப்போகுது.
அதாவது எவ்வளோ அடித்தாலும் தாங்குறாங்கடா இவங்க, சரிங்களா? எவ்வளோ அடித்தாலும் தாங்குறாங்க, இவங்க ரொம்ப நல்லவங்க, இந்த TET பாஸ் பண்ணவங்க அப்படின்னு பணி வழங்கினால் மட்டும்தான். இல்லைன்னா இதுக்கு மேலே நம்மளால் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணிட்டு மற்றவர்களுக்கு பகிருங்க. நிலைமை தெரியட்டும், பயனுள்ளதாக இருக்கும், சரிங்களா? நன்றி நண்பர்களே.